நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு தீவனங்களை அறுத்து கொண்டாந்து மாட்டுக்கு வச்சாலும் அது ஃபுல்லா சாப்பிடாது, கண்டிப்பா வேஸ்டேஜ் இருக்கும். சரி, வேஸ்டேஜ் இல்லாம எப்படி சாப்பிட வைக்கிறது? அதுக்காக தான் FARMOTEK-ல நாலு type of chaff cutter introduce பண்ணிருக்காங்க. இது என்ன மாதிரி ப்ராசஸ்ல ஒர்க் ஆகுது, எப்படி தீவனங்களை பர்ஃபெக்டா அறுத்து கால்நடைகளுக்கு வைக்கிறது அப்படின்றத சொல்றதுக்காக தான் FARMOTEK-ஓட ஃபவுண்டர் DHIVAGAR வந்திருக்காரு. அவர்கிட்ட நம்ம தெளிவான டீடைல்ஸ் எல்லாத்தையுமே கேட்டு ப்ராப்பரா கத்துக்கலாம். Hi bro, welcome. Hi hi bro, hi. இப்போ நம்ம FARMOTEK-ல பார்த்தீங்கன்னா நாலு டைப் ஆஃப் CHAFF CUTTER வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சிருக்கீங்க. ஒன்று வந்து கியர் இல்லாமல் இருக்கு, மீதி மூணுமே வந்து கியரோட இருக்கு. ஃபர்ஸ்ட் CHAFF CUTTERனா என்ன ப்ரோ?
நீங்கள் தீவன புல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது சின்ன சின்னதாக வந்துட்டு நறுக்கி போடுறதுக்கு அந்த வந்துட்டு CHAFF CUTTERங்கிற மிஷின் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில்
இப்போ இது வந்து ஆட்டுக்கு மாட்டுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாமா இல்லை மாட்டுக்கு மட்டும் தானா?
இல்லைங்க, நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்டுக்கு மாட்டுக்கு நீங்கள் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணலாம். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நாலு மாடல் வந்துட்டு ஒவ்வொரு டைப்பில் இருக்கிறனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட என்ன தேவைன்றதுக்கு ஏற்ற மாதிரி மிஷின் வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கலாங்க இதில்.
Okay, super bro. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நிறைய டைப் ஆஃப் CHAFF CUTTER இருக்கு.
ம் ம்
சிலது வந்து ரொம்ப விலை கம்மியாக இருக்கு, அங்கே அவ்வளோ கொடுக்குறாங்க, நீங்கள் ஏன்ப்பா இவ்வளோ சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் நமக்கு ரெகுலராக வந்துட்டு இருக்கு.
ம்
அந்த CHAFF CUTTERஸுக்கும் நம்ம FARMOTEK CHAFF CUTTERக்கும் என்ன டிஃபரன்சஸ் இருக்கு
CHAFF CUTTER வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் காமனாக இருக்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்மக்கிட்ட எடுத்தாலும் சரி, நீங்கள் எங்கே எடுத்தாலும் சரி, முக்கியமான விஷயங்களை ஃபஸ்ட்டு இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கே எடுத்தாலும் சரி இதை இருக்கான்னு மட்டும் பார்த்துங்க. ஃபீட் ரோலருங்கிற கான்செப்ட் ஃபஸ்ட்டு இருக்குங்க. இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா தீவன புல்லை பிடிச்சி கொடுக்குற மெக்கானிசம், அந்த ரெண்டு ரோலர் ஒன்று கான்செப்ட் இருக்குங்க. அந்த ரெண்டு ரோலர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தீவன புல்லை பிடிச்சி ஒரே ஸ்பீடில் கொடுக்கறனாலனா ப்ராப்பரான சைஸ் அவுட்புட் வருங்க. அந்த சிஸ்டமே இல்லாமல் ஜஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரோட்டர் பிளேடு மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா சைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கரெக்டாக வராது. இன்னொன்று அப்படி வந்தாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பசுந்தீனும் வரத்தீனும் ரெண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான சைஸ் கண்டிப்பாக அவுட்புட்டில் கிடைக்காதுங்க நமக்கு. ஸோ நீங்கள் எங்கே பார்த்து வாங்கினாலும் அந்த ஃபீட் ரோலருங்கிற இருக்கிற கான்செப்ட் இருக்குதான்னு பார்த்துட்டு வாங்குங்க. இன்னொன்று யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல், பிளேடோட மெட்டீரியல் இருந்தாலும் சரி, பாடியோட மெட்டீரியல் இருந்தாலும் சரி, எல்லாமே என்ன மெட்டீரியலில் போட்டிருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
ப்ரோ? இப்போ வந்து நீங்கள் மெட்டீரியல்ஸ் பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ நம்ம FARMOTEK CHAFF CUTTERஸ்ல யூஸ் பண்ணிருக்க மெட்டீரியல்ஸ்லாம் என்ன ப்ரோ?
இப்போ நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிளேடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இஎன் ஃபார்ட்டி டூங்கிற மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம். நார்மலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேடை போடுவாங்க. ஸோ இதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதோட இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணியிருக்க பிளேடு பிளேடோட மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா கிரேட் வந்துட்டு அதிகம். ஸோ நார்மலாக வந்து அதை விட இன்னொரு thirty to forty percentage of வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹார்ட்னஸ் வந்துட்டு அதிகமாக இருக்கனால ஸோ தேய்மானம் ஆகிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பிளேட் வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஸோ நம்ம கிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிளேட்ல டபுள் சைடு ஷார்ப்னஸ் கொடுக்குறாங்க. அதாவது இந்த பக்கம் ஷார்ப்னஸ் இருக்கும், அதே ஆப்போசிட் சைடில் ஷார்ப்னஸ் இருக்குங்க. ஸோ இதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தேஞ்சு போச்சுன்னா கூட, அதாவது ஒரு சை ஒரு சைடு தேஞ்சு போகுது, அதாவது அது ஒரு ஒன்றரை வருஷம் லைஃப் வருதுன்ற பட்சத்தில் நீங்கள் எகைன் வந்துட்டு பிளேடை தூக்கி போட்டு வேறு பிளேடை மாற்றவே தேவையில்லை. நீங்கள் அதே பிளேடை அப்படியே திருப்பி போட்டு நீங்கள் எகைன் வந்துட்டு இன்னும் one and half years use பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பிளேடை வேணால் சேஞ்ச் பண்ணிக்கலாங்க.
Oh, super super bro. இப்போ இந்த கியர் மாடலுக்கும் கியர் இல்லாத மாடலுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு ப்ரோ? அவுட்புட் சைஸ்ல எதுவும் டிஃபரன்ஸ் ஆகுமா?
கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு விவசாயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு கால்நடை வச்சிருக்காங்கன்னா அதில் கண்டிப்பாக ஆடு வச்சிருப்பாங்க, மாடு வச்சிருப்பாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு சைஸ் வந்துட்டு மா சின்ன சின்ன சின்னதுலேருந்து பெருசாகவும் வெட்டணும் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா கியர் மாடல் போகலாம். ஸோ அப்போ கியர் இல்லாத மாடலை வந்துட்டு அது மாதிரி பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா நம்ம வச்சிருக்க மாடல் கண்டிப்பாக பண்ண முடியும். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புள்ளி சிஸ்டத்தில் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். அதாவது பெல்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பு புள்ளியில் போடும்போதுன்னா உங்களுக்கு சைஸ் வந்துட்டு வேரி பண்ணிக்கலாம். ஸோ அதோட ப்ராசஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் சைடில் கவர் கழட்டிட்டு மாற்றணும். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் கியரை வந்துட்டு நீங்கள் மிஷின் ஆஃப் பண்ணிட்டு சேஞ்ச் பண்ணி விட்டீங்கன்னா போதும், சைஸ் வந்துட்டு மாற்றிக்கலாம். ஸோ இதுக்கான இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த நாலு மாடல் CHAFF CUTTER வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி விவசாயிகள் எந்த எத்தனை மாடு வச்சிருக்கீங்க, ஆடு வச்சிருக்கீங்க, அதை பொறுத்து வந்துட்டு நம்ம CHAFF CUTTER வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க இதில்.
Super super bro. இப்போ வந்து இப்போ ஃபார்மர்ஸ்க்கு இது யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குமா ப்ரோ? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிலது வந்து மோட்டர் வச்சிருக்கனால வந்து இப்போ தோட்டத்தில் வந்து கரண்ட் கனெக்ஷன்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது?
இப்போ நம்ம நாலு மாடல் சாப் கட்டர்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே எலக்ட்ரிக் மோட்டர் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு இப்போ சிலர் வந்துட்டு தோட்டத்தில் கரண்ட் இல்லைங்கிறாங்க, அங்கே வந்து சிலர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்ஜின் வச்சு ஆப்ஷன் கேட்குறாங்க. நம்ம மாடல் வந்துட்டு நாலு மாடல் சாப் கட்டில் ரெண்டு மாடல் சாப் கட்டர் வந்து இன்ஜின் வைக்க முடியுங்க. அதாவது one point zero two point zero சொல்லிட்டு ரெண்டு மாடல் இருக்கு. என்ன அவுட்புட் எடுக்கிறீங்களோ அதே அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இன்ஜின்ல எடுக்க முடியுங்க அதில்.